மேட்டுப்பாளையம் குடியிருப்பு பகுதிகளில் பாகுபலி யானை நடமாடுவதற்கு வலசை பாதையில் அமைக்கப்பட்ட மின்வேலியே காரணம் என்பதை ஏற்க முடியாது என விவசாயிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். மேட்டுப்பாளையம் அருகே உள்ள நெல்லிமலை வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி இரவு நேரங்களில் வெளியேறும் பாகுபலி யானை கடந்த சில நாட்களாக குடியிருப்பு பகுதிகளை நோக்கி வருவதாக கூறப்படுகிறது. சமயபுரம் பகுதியில் உள்ள அதன் வழித்தடத்தில் விவசாயி ஒருவர் தனக்கு சொந்தமான வாழைத் தோட்டத்தை சுற்றி மின்வேலி அமைத்திருப்பதே யானையின் பாதை மாற்றத்துக்கு காரணம் என ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக விவசாய சங்க நிர்வாகிகள் சர்ச்சைக்குரிய இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். வாழைத் தோட்டத்தை சுற்றி அரசு அனுமதித்த சூரிய ஆற்றல் மின்வேலியே அமைக்கப்பட்டுள்ளது என்றும், யானை சென்று வருவதற்கு வசதியாக 30 அடி அளவுக்கு வழிவிட்டே வேலி அமைக்கப்பட்டுள்ளது என விவசாயிகள் தெரிவித்தனர்.
இப்போ இந்த சோலார் மின்வேலியினால் தான் இந்த யானை வந்து ஊருக்குள்ளே போகுதுன்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து தமிழகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் எப்படி சோலார் மின்வேலி போட்டு அவங்க பயிரை பாதுகாக்கிறாங்க, அதை மாதிரி இந்த விவசாயி பாதுகாக்கிறார். இந்த பாகுபலி யானைங்கிறது வந்து பக்கத்து இருக்கிற ராமேகவுண்டம்புதூர், தாசம்பாளையம், மேட்டுப்பாளையம் நகரத்துக்குள்ளே அது மனம் போன போக்கில் சுற்றக்கூடியது. ஆகவே அதே வந்து இந்த சோலார் மின்வேலியால் அது போகல, அது எல்லா இடத்துக்கு தான் போயிட்டுருக்கு. ஆகவே இது வேண்டுமென்றே அந்த விவசாயி மேலே பழி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால் அந்த விவசாயி ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருக்கிறாரு. வனத்துறையும் உண்மை நிலையறிந்து செயல்பட வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சமயபுரம் பகுதியில் மட்டுமின்றி பாகுபலி யானை தாசம்பாளையம், குறும்பனூர், நெல்லித்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பயிர்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாய சங்க நிர்வாகிகள் கூறினர். எனவே யானை நடமாட்டத்துக்கான உண்மையான காரணம் குறித்து வனத்துறையினர் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.